Hi friends, வணக்கம் and welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் கொத்சு எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க ரெசிபிக்குள்ளே போவோம்.
நம்ம இந்த கத்திரிக்காய் செய்கிறதுக்கு நாட்டு கத்திரிக்காய் தான் எடுக்கும். அதில் கொஞ்சம் பெரிய சைஸ், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் அது. இதைத்தான் நம்ம க கொத்து செய்ய போகிறோம். இதே இதில் ஒன்று நல் இன்னும் கொஞ்சம் நல்ல உருண்டையாக வைலட் கலரில் ஒன்று இருக்கும். அதுலேயும் நீங்கள் செய்யலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கொத்து வந்து இட்லி, தோசை, பொங்கல் இதுக்கெல்லாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும்.
கத்திரிக்காயை ஃபஸ்ட்டு கழுவிக்கோங்க. கழுவிட்டு மேலே இருக்க காம்பை வந்து இந்த மாதிரி எடுத்துருங்க. எடுத்து நீங்கள் வந்து குக்கரில் அப்படியே போட்டுடலாம். தண்ணியில் நம்ம வந்து குக்கரில் இதை போட்டு வேக விட போகிறோம். இப்போ இந்த கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா மேலே கருப்பாவோ இல்லை ஏதாவது ஓட்டை இருந்தது அப்படின்னா உள்ளே பூச்சி இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் காம்பை அறுத்துட்டு நீங்கள் வந்து அதை ஹாஃபாக அறுத்து பார்க்கலாம். பட் இதில் வந்து கருப்பு இதுவோ ஓட்டையோ இல்லாதனால இதில் பூச்சி இருக்காது. அதனால் நம்ம அதை அப்படியே வேக விட போகிறோம். இப்போ நம்ம இதை வந்து சவுண்டு வந்தோடனே, அதாவது விசில் போட்டு சவுண்டு வந்தோடனே ஸ்லோவில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம நிறுத்திடலாம். வெந்துருச்சு, ஸ்டீம்லாம் அடங்கிருச்சு. நம்ம திறந்து பார்ப்போம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தோல் பார்த்தீங்கன்னா மேலாப்பில் இருக்க, நம்ம அப்படியே எடுத்துடலாம். இதை வந்து தனியாக நம்ம எடுத்து இந்த மாதிரி ஒரு கண்ணு தட்டில் வச்சிட்டோம் அப்படின்னா தோலை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள், தோல் வந்து எப்படி தனியாக வந்துருச்சு அப்படின்னு. இது மாதிரி எல்லா கத்திரிக்காயில இருந்தும் நீங்கள் தோலை வந்து அப்படியே எடுத்தீங்கனாலே வந்துடும். கத்திரிக்காய் தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. மசிச்ச கத்திரிக்காய்க்குள்ளே நம்ம வந்து புளி தண்ணியை விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது குழம்பு மிளகாத்தூள், இது நாலு டீஸ்பூன் வச்சுருக்கோம். அரை கிலோ தக்க அரை கிலோ கத்திரிக்காய் இருக்கும். அதுக்கு நாலு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, அதையும் இதுலேயே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணியும் விட்டுக்கோங்க, ரொம்ப திக்காக இருந்ததுன்னா. எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. திரும்ப குக்கரை வந்து அடுப்பில் வச்சுடுங்க. கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே இஞ்சி துண்டையும் வெட்டி வச்சிருக்க பூண்டையும் போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு பத்து பல்லு அளவு பூண்டு எடுத்தால் போதும். அப்புறம் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி பொடியாக நறுக்குனது, ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கோங்க.
கடுகு வெடித்ததும் உளுந்த பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினோன்னே நம்ம வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய் அந்த கடைசல், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் புளி எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடிடுவோம். ஒரு சத்தம் வந்தோன்னே கூட நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம இப்போ திறந்து பார்ப்போம். கத்திரிக்காய் கொத்சு சூப்பராக ரெடியாக இருக்குது. கத்திரிக்காய் கொத்சு சூப்பராக தயாராகிடுச்சு. இதை வந்து நீங்கள் அத்தை சொன்ன மாதிரி இட்லி, தோசை, பொங்கல் அதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.